வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆரோவில் வளர்ச்சி பணிக்காக நிலங்கள் கையகப்படுத்துவதில் பல கோடி ரூபாய் ஊழல். நியாயம் கேட்டால் விசாக்களை புதுப்பிக்க முடியாது என்று மிரட்டுவதாக பகிரங்க குற்றச்சாட்டு. புதுச்சேரி உருளையன்பேட்டை முல்லை நகர் மலர் வீதியில் அனுமதியின்றி இயங்கி வந்த தங்கும் விடுதி சுற்றுலா பயணிகளை வெளியேற்றியதனால் பெரும் பரபரப்பு. புதுச்சேரியில் தனியார் கல்வி நிறுவனங்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பு பேருந்துகள் ஆய்வு. பேருந்துகளில் ஆவணங்கள் மற்றும் உறுதித்தன்மைகளை குறித்து ஆய்வு. இனி விரிவான செய்திகள். ஆரோவில் வளர்ச்சி பணிக்காக நிலங்கள் கையகப்படுத்துவதில் பல கோடி ரூபாய் ஊழல். ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துவிட்டு ஒரு கிலோ தகரத்தை வாங்குவதாக ஆரோவில் வாசிகள் வேதனை. நியாயம் கேட்டால் விசாக்களை புதுப்பிக்க முடியாது என்று மிரட்டுவதாக பகிரங்க குற்றச்சாட்டு. ஆரோவில் என்பது ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல், பண்பாட்டு நிறுவனம் உதவியுடன் உலகில் உள்ள எல்லா நாடுகளையும் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் மத கோட்பாடுகள், அரசியல் ஈடுபாடுகள், நாட்டுப்பற்று இவைகளை தாண்டி அமைதி, சிறந்து வளரும் சமூகம் முதலியவற்றின் அடிப்படையில் மனித குல ஒருமைப்பாட்டை உண்மையாக்குவதே ஆரோவிலின் நோக்கம் என்ற பிரகடனத்தோடு ஸ்ரீ அன்னையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுதான் ஆரோவில் என்னும் சர்வதேச நகரமாகும். புதுச்சேரிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த நகரமானது தற்பொழுது மத்திய அரசின் மேற்பார்வையில் உள்ளது. ஐம்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து இங்கு வசித்து வருகின்றனர். குழந்தை முதல் எண்பது வயதுக்கு மேற்பட்டோர் வரை அனைத்து சமூக பண்பாட்டு பின்னணிகளை கொண்டுள்ள அவர்கள் ஒட்டுமொத்த மனித இனத்தை பிரதிநிதித்துவம் செய்கிறார்கள். இந்நகரத்தின் மக்கள் தொகை தொடர்ந்து வளர்ச்சி பெற்று வருகிறது. இதற்காக ஆரோவில் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக மாஸ்டர் பிளான் வளர்ச்சி பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மேலும் அன்னையின் கனவு திட்டமான வளர்ச்சி பணிக்காக ஆரோவில் ஃபவுண்டேஷன் நிலத்தை கையகப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. ஆரோவிலிற்கு பயன்படாத இடத்தை விற்பனை செய்துவிட்டு ஆரோவிலிற்கு தேவையான இடத்தை வாங்கிக் கொள்வது, அதாவது கைமாற்று முறை என்ற அடிப்படையில் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி நிலங்கள் கையகப்படுத்துவதில் கோடிக்கணக்கில் ஊழல்கள் நடந்திருப்பதாக ஆரோவில் வாசிகள் ஆரோவில் ஃபவுண்டேஷன் மீது புகார் தெரிவித்து உள்ளனர். அதாவது நிலங்களை விற்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் ஆரோவில் வாசிகளுக்கு எந்தவித தகவலும் தெரிவிக்கவில்லை என்பது அவர்களின் முக்கிய புகாராகும். மேலும் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை வழி வசதி உள்ள ஆரோவில் இடங்களை குறைந்த விலைக்கு விற்றுவிட்டு வழியில்லாத பயனற்ற இடங்களை ஆரோவில் கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்கப்படுவதாக புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை வழி வசதி உள்ள ஆரோவில் இடங்களை குறைந்த விலைக்கு விற்றுவிட்டு வழியில்லாத பயனற்ற இடங்களை ஆரோவில் கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்கப்படுவதாக புகார் தெரிவிக்கின்றனர்.
அதாவது ஆரோவில் மேம்பாட்டு வளர்ச்சி, உள்கட்டமைப்பு வளர்ச்சி என்பதில் எங்களுக்கு எந்தவித மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆரோவில் வளர வேண்டும் என்பது தங்களது எண்ணம். அதே சமயத்தில் இடங்களை விற்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் ஆரோவில் வாசிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாகும். இது குறித்து ஆரோவில் வாசியான காளி கூறும்பொழுது, ஆரோவிலில் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு புதிய செயலர் பதவியேற்ற பிறகு கடந்த இரண்டரை வருடங்களாக ஆரோவில் இடங்கள் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு தேவையில்லாத இடங்களை கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்கப்படுகிறது. இங்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை என்று தெரிவித்த அவர், ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துவிட்டு அதற்கு மாற்றாக ஒரு கிலோ தகரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்று வேதனையுடன் தெரிவித்தனர். மேலும் இது குறித்து கேள்வி கேட்டால் தங்களது விசாக்களை புதுப்பிக்க ஆரோவில் நிர்வாகம் மறுத்து தங்களை வேதனைக்கு உள்ளாக்குவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆரோவில் மக்கள் தொடர்பு அதிகாரி பாலமுருகன் கூறும்பொழுது, ஆரோ ஆர்ச்சர்ட் என்ற பழத்தோட்டத்தில் இருந்துதான் ஆரோவில் முழுவதும் பழங்கள், காய்கறிகள் விநியோகம் செய்யப்படுகிறது. அங்கு உள்ள நாற்பத்தி மூன்று ஏக்கரில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள முப்பது ஏக்கர் நிலங்களை ஒரு ஏக்கர் வெறும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்து விற்பதாகவும், இதனால் ஆரோவிலிற்கு இருநூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக புகார் தெரிவித்த அவர், தேவையில்லாத இடத்தை கோடிக்கணக்கில் செலவு செய்து வாங்கி இருப்பதாக குற்றம் சாட்டினார்.
இந்த ஆரோ ஆர்ச்சர்ட்னா நாற்பத்தி மூணு ஏக்கர், ஒரு ஒரு ஏக்கர் எட்டு கோடி. ஆனால் எக்ஸ்சேஞ்ச்ல அந்த எட்டு கோடி காமிக்க மாட்டாங்க.
Only seven lakhs.
ஏழு லட்சம். அந்த காசுலாம் எங்க போகுதுங்க? காசு ஒண்ணு, எனர்ஜி, நம்பிக்கை, இதயம் எல்லாமே போகுதுங்க. எங்களை கொலை பண்றாங்க, கொலை பண்றாங்க. எங்களாலெல்லாம் தாங்க முடியல. அடுத்தது என்ன நடக்கும் யாருக்குமே சொல்ல முடியாது. ஆனால் நாங்கெல்லாம் ஐம்பத்தி ஆறு வருஷமா இங்க இருக்கிறோம். எனக்கு ஐம்பத்தி ஆறு வருஷம் தான் இங்கே பிறந்து இங்கே வளர்த்து. ஆனால் என்னோட சில பேர் முன்னால வந்து இருக்காங்க. அவங்க வாழ்க்கை ஃபுல்லா இந்த ஆர்வல் ப்ராஜெக்ட் கொடுத்து இருக்கிறாங்க. இன்னைக்கு சில பேர் வீசா இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னா நாங்க எது கேள்வி கேட்டா எதுவுமே சொன்னா அப்படியே பெண்டிங்ல ஓடுறாங்க.
விபத்தில் தந்தை இறந்த துக்கத்தில் அனாதையாக கைவிடப்பட்ட குழந்தைகள். அப்பா இல்லை என்றால் என்ன, நான் இருக்கிறேன் என்று கல்வி உதவித்தொகை கொடுத்து அரவணைத்து கொண்டு உதவிக்கரம் நீட்டிய சமூக ஆர்வலர். புதுச்சேரி மணவெளியை சேர்ந்தவர் சமூக ஆர்வலரான பாஜக பிரமுகர் விக்கி. இவர் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களுக்கு படிப்பு செலவை ஏற்றுக்கொள்ளுதல் என்று பல்வேறு மக்கள் நல பணிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரி பெரியார் நகரை சேர்ந்தவர் லோகநாதன். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விபத்து ஒன்றில் உயிரிழந்து விட்டார். இந்த நிலையில் அவரது மனைவி சரண்யா மற்றும் ஆறாம் வகுப்பு படிக்கும் மகன் மனோஜ் மற்றும் இரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சந்தோஷ் ஆகிய இருவரும் ஆதரவின்றி நிர்கதியாக தவித்து வந்தனர்.
இந்த நிலையில் இதனை அறிந்து கொண்ட சமூக ஆர்வலரான விக்கி என்கிற ராஜகணபதி ஓடோடி வந்து நிர்கதியாக நின்று தவித்த அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டினார். அதாவது கல்வி உதவித்தொகையை வழங்கி கடைசி வரை படிப்பு செலவை முழுமையாக தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்து குழந்தைகளுக்கு பழங்கள் மற்றும் தின்பண்டங்கள் வாங்கி கொடுத்து ஆதரவு அளித்தார். மேலும் இதனை பெற்றுக்கொண்ட குழந்தைகள் மற்றும் அவரது தாயும் இருகரம் கூப்பி அவருக்கு நன்றியை தெரிவித்தனர்.
சரியா? நல்லா படிங்க, சரிங்களா? என்ன ஹெல்ப்பும் நான் பார்த்துக்கலாம், சரியா? ஓகேவா? நல்லா படிக்கணும், புரியுதா? ஓகேவா? இது பண்ணணும், சரியா? சாப்பிட்டீங்களா? ம். நல்லா டைமுக்கு சாப்பிடுங்க, சரிங்களா? எது வந்தாலும் எதுவும் கவலைப்படக்கூடாது, சரிங்களா? அப்பா இல்லை யாரும் இல்லை வருத்தம்லாம் படக்கூடாது. அங்கிள் இருக்கிறேன், சரியா? பார்த்துக்கலாம், சரியா? ஓகேவா?
புதுச்சேரி உருளையன்பேட்டை முல்லை நகர் மலர் வீதியில் அனுமதியின்றி இயங்கி வந்த தங்கும் விடுதியை காவல்துறையினர் காலி செய்து சுற்றுலா பயணிகளை வெளியேற்றியது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. புதுச்சேரி இன்று மிகப்பெரிய சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இங்கு தமிழகம், ஆந்திரா, கேரளா, பெங்களூர் உள்ளிட்ட இந்தியா முழுவதும் உள்ள அண்டை மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் தொடர்ந்து வருகை புரிவதனால் வார இறுதி நாட்களில் தங்குவதற்கு விடுதிகள் கிடைப்பது என்பது மிகவும் சிரமமாக இருக்கும். எனவே பலர் சட்ட விரோதமாக அரசு அனுமதி பெறாமல் அபார்ட்மெண்ட் மற்றும் வீடுகளை தங்கும் விடுதிகளாக வாடகைக்கு விட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட முல்லை நகர் மலர் வீதி பகுதியில் உள்ள அபார்ட்மெண்ட் ஒன்றில் அண்டை மாநிலங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் அந்த அபார்ட்மெண்டில் உள்ள மூன்று வீட்டை வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என்று சுற்றுலா பயணிகளை தங்க வைத்துள்ளனர். இவர்கள் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த அந்த தெருவில் முகம் சுளிக்கும் வகையில் அரைகுறை ஆடை அணிவதோடு மது அருந்துவதும் புகை பிடிப்பதும் பெண் மற்றும் ஆண் நண்பர்களுடன் வீதியில் கும்மாளம் அடித்துள்ளனர். இதனை கண்ட அந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் நேரடியாக சென்று அபார்ட்மெண்ட்டை சுற்றுலா விடுதியாக மாற்றிய உரிமையாளரிடம் இங்கு சுற்றுலா விடுதி நடத்த அனுமதி பெற்றுள்ளீர்களா என்று கேட்டனர். அதற்கு விரைவில் அனுமதி பெற்று விடுவோம் என்று கூறியுள்ளார். இது குறித்து உடனடியாக உருளையன்பேட்டை காவல்துறைக்கு போன் மூலம் குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் அங்கு வந்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் விடுதியில் தங்க வைத்து அனைத்து சுற்றுலா பயணிகளையும் உடனே காலி செய்ய வைத்தனர். மேலும் அனுமதி இல்லாமல் தங்கும் விடுதி நடத்தியவரை எச்சரித்தனர். இது குறித்து குடியிருப்பு நல சங்க நிர்வாகிகள் கூறும்பொழுது, தங்கும் விடுதி நடத்த அரசு பல்வேறு விதிமுறைகள் விதித்த போதிலும் பலர் முறைகேடாக சட்ட விரோதமாக இத்தகைய செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் மீது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுவை உப்பளத்தில் அம்பேத்கர் சாலை பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியை பார்வையிட்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் நிருபர்களிடம் கூறியதாவது: நகர பகுதியில் பொதுப்பணித்துறை மூலம் போடப்படும் சாலைகள் தரம் குறைந்து போடப்படுகின்றன. ஓரிரண்டு வருடத்திலேயே சாலை முழுவதும் ஆங்காங்கே பெயர்ந்து சேதமடைந்து வருகிறது. பகல் நேரங்களில் சாலை போடுவதை தவிர்த்து தற்போது இரவு நேரங்களில் சாலைகள் போடப்படுகின்றன. இரவில் போடப்படும் சாலைகள் தரம் குறைந்து போதுமான தார் மற்றும் ஜல்லிகள் கலக்கப்படாமல் போடப்படுகின்றன.
நான்கு ஆண்டுக்கு முன் அமைக்கப்பட்ட உப்பளம் அம்பேத்கர் சாலை அரசின் பல பணிக்காக தோண்டப்பட்டது. தற்போது இந்த சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நேரத்தில் இந்த சாலை போடப்படும் பொழுது அரசு துறையின் எந்த அதிகாரியும் அங்கு கண்காணிப்பில் இல்லை. சாலை போடும் பணியை எடுத்த ஒப்பந்ததாரர் முக்கால் ஜல்லியுடன் போதுமான தார் கலக்கப்படாமல் சாலை போடும் பணியை செய்துள்ளார். இதனால் மறுநாள் காலை அந்த சாலை வழியாக சென்ற நான்கு சக்கர வாகனங்களால் அந்த சாலை பெயர்ந்து சேதம் அடைந்துள்ளது. பல இருசக்கர வாகனங்கள் வழுக்கி கீழே விழுந்து விபத்துக்கு உள்ளாகினர். பொதுமக்களின் எதிர்ப்பால் மறுநாள் காலையில் மீண்டும் பணியை ஒப்பந்ததாரர்கள் சரி செய்து உள்ளனர். ஐந்து சென்டிமீட்டர் உயரத்திற்கு தார் சாலை போடுவதாக ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. பிரதான சாலையில் ஐந்து சென்டிமீட்டர் உயரத்திற்கு தார் சாலை அமைப்பது ஒரு வருடத்திற்கு கூட தாங்காது. இந்த தார் சாலை போடும் பணியில் நடைபெற்றுள்ள முறைகேடுகளை பொதுப்பணித்துறையின் முதன்மை அதிகாரி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். தற்போது நடைபெறும் இந்த சாலை பணியை பொதுப்பணித்துறையின் முதன்மை அதிகாரிகள் நேரடி கண்காணிப்பில் நடத்த வேண்டும். இதன் மீது உரிய நடவடிக்கையை பொதுப்பணித்துறை அமைச்சர் எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். புதுச்சேரியில் தனியார் கல்வி நிறுவனங்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பு பேருந்துகள் ஆய்வு. பேருந்துகளில் ஆவணங்கள் மற்றும் உறுதித்தன்மைகளை குறித்து ஆய்வு. புதுச்சேரியில் மாணவ மாணவியரின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் மோட்டார் வாகன சட்டம் மற்றும் உச்ச நீதிமன்றம் வகுத்துள்ள நெறிமுறைகளை அமல்படுத்தும் நோக்கிலும் புதுச்சேரி பகுதிக்கு உட்பட்ட கல்வி நிறுவனங்களின் வாகனங்களை ஆய்வு செய்த சிறப்பு முகாம் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் கனரக வாகன முனையத்தில் நடைபெற்று வருகிறது. சிறப்பு ஆய்வு முகாமிற்கு அனைத்து கல்வி நிறுவனங்களை சார்ந்த சுமார் தொள்ளாயிரம் வாகனங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளது. இதற்கென்று போக்குவரத்து துறையில் வாகன ஆய்வாளர்கள், உதவி வாகன ஆய்வாளர்கள் தலைமையில் நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சிறப்பு ஆய்வில் வாகனங்களை ஆய்வு செய்து தகுதியுள்ள வாகனங்களுக்கு சான்றிதழ் அளித்து வாகனத்தின் முகப்பில் ஒட்டப்படும் இந்த வாகனங்கள் மட்டுமே மாணவர்களை பயணிக்க சாலையில் அனுமதிக்கப்படும். மீறினால் உடனுக்குடன் பறிமுதல் செய்து தகுந்த குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதுபோன்ற சிறப்பு ஆய்வு காரைக்கால், மாகே மற்றும் ஏனாம் பகுதிகளிலும் மேற்கொள்ளப்படுகிறது. இன்று முதல் நாள் இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஆய்வுக்காக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து ஆவணங்கள் மற்றும் வாகனத்தின் உறுதித்தன்மை பரிசோதனை செய்து வருகின்றனர். அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் வாகன உரிமையாளர்கள் மேற்குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் தங்கள் வாகனங்களை ஆய்விற்கு உட்படுத்தி மாணவ மாணவியரின் பாதுகாப்பு கருதி எடுக்கப்படும் போக்குவரத்து துறையின் நடவடிக்கைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். புதுச்சேரியில் செயல்படும் போலி மதுபான தொழிற்சாலைகள் தொடர்பாக ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையில் நீதி விசாரணை நடத்த புதுவை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு விதமான போதைப் பொருட்கள் விற்பனை செய்யும் மாநிலமாகவும் போலி மதுபானம் தயாரிக்கும் பிராந்தியமாகவும் புதுச்சேரி மாறி வருகிறது என்றும், தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து பல தமிழக முக்கிய பிரமுகர்கள் புதுச்சேரியில் உள்ள அரசியல் பிரமுகர்களுடன் கைகோர்த்து கொண்டு போலி மதுபானம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் என்று தெரிவித்தார். புதுச்சேரியில் இருந்து போலி மதுபானம் தயாரிக்கப்பட்டு தினசரி தமிழக பகுதிகளுக்கு கடத்தப்படுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் இருந்து உளுந்தூர்பேட்டைக்கு போலி மதுபானம் கடத்திய வழக்கில் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திமுக பிரமுகர் ராதாகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கில் புதுச்சேரி திமுக அமைப்பாளர் தொகுதியில் போலி மதுபான ஆலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரிக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது என்றார். உடனடியாக இந்த சம்பவம் குறித்து ஐ ஏ எஸ் அதிகாரி தலைமையில் நீதி விசாரணைக்கு புதுச்சேரி அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அங்குள்ள கலால் துறையினர் கைப்பற்றியுள்ளனர். அந்த கைப்பற்றப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இந்த சரக்கு எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, இந்த சரக்கை தயாரித்தவர்கள் யார், இதில் போலி ஆலோகிராம் சீல் உங்களுக்கு எப்படி கிடைக்கப்பட்டது என்கின்ற விதத்தில் விசாரணையை மேற்கொண்ட பொழுது புதுச்சேரியில் இருக்கக்கூடிய வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட
வாக்கு எண்ணிக்கை குறித்து திமுக தலைமை கலந்து ஆலோசனை திமுக அமைப்பாளர் சிவா தலைமையில் முகவர்கள் பங்கேற்பு. கழகத் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுரையின்படி நான்காம் தேதி நடைபெற உள்ள வாக்கு எண்ணிக்கை குறித்து கலந்து ஆலோசனை கூட்டம் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் தலைமையில் இன்று காலை பதினோரு மணி அளவில் காணொலி காட்சி மூலம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள மாவட்ட கழக செயலாளர்கள், திமுக மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கலந்து கொண்டனர். அதன்படி புதுச்சேரி மாநில திமுக தலைமை அலுவலகத்தில் மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் நிர்வாகிகள், துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி சட்டமன்ற உறுப்பினர், பொருளாளர் செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர், மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் எல் சம்பத் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ எம்பி அவர்கள் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது தலைமை முகவர் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து ஆலோசனை கூறினார். புதுச்சேரி மாநில தொமுச பேரவை மாநில புதிய நிர்வாகிகள் புதுவை மாநில திமுக கழக அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சிவா சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் வழி நடத்துதலின்படி நேற்று சென்னையில் உள்ள மாநில தொமுச பேரவை அலுவலகம் சென்று தொமுச மாநில பேரவை பொதுச் செயலாளர் திரு சண்முகம் எம்பி அவர்களையும் தொமுச மாநில பொருளாளர் நடராஜன் அவர்களையும் சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள்.
புதுச்சேரி அஇஅதிமுக மாநில கழக துணை செயலாளர், மாநில கழக தேர்தல் பொறுப்பாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வையாபுரி மணிகண்டன் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கை. நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைக்கையிலே என்ற மகாகவி பாரதியின் வார்த்தைகள்தான் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் அனைவரின் மனதிலும் விம்பி எழுந்தி நிற்கிறது. இந்தியாவிலேயே சொந்த மக்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக புதுச்சேரி மெல்ல மெல்ல மாறி வருகிறது. முதலமைச்சரின் சர்வாதிகார சுயநல லாப நோக்கினால் புதுச்சேரி மாநிலத்தில் மது ஆறாக பெருகி சமுத்திரமாக மாறி உள்ளது. புதுச்சேரியை மதுச்சேரியாக மாற்றிய பெருமை மாண்புமிகு முதலமைச்சரைத்தான் சாரும். மது என்னும் அரக்கனின் கோரப்பிடியில் சிக்கி இளைய சமுதாயத்தினர் மிக பெரும் சீரழிவை சந்தித்து வருகின்றனர். இன்னும் இன்னும் சுயலாபம் பெருக வேண்டும் என்பதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட கவர்ச்சி நடன மார்களுக்கு முதலமைச்சர் தாராளமாக அனுமதி அளித்து வருகிறார். இதனால் புதுச்சேரிக்கு வரும் ஆண்களும் பெண்களும் போதையின் பிடியில் சிக்கி தள்ளாடி வருகின்றனர். நள்ளிரவில் இளைஞர்களும் இளம் பெண்களும் அரைகுறை ஆடையுடன் புதுச்சேரி நகர வீதிகளில் போதையில் விழுந்து புரண்டு வருகின்றனர். அதீத போதையில் வாகனங்களை ஓட்டி புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் உயிர்களை குடித்து வருகின்றனர். புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் வீதிகளில் நடமாட உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையை புதுச்சேரி முதலமைச்சர் ஏற்படுத்தி உள்ளார். இந்த சூழ்நிலை மிகவும் அபாயகரமானது, வெட்கி தலைகுனிய வேண்டியது. புதுச்சேரியில் மிதமிஞ்சிய போதையில் இளைஞர் ஒருவர் இளம் பெண்ணோடு நகரின் முக்கியமான நான்கு சிக்னல்கள், ஆறு சாலை சந்திப்புகளை தாண்டி சுமார் இருபது கிலோமீட்டர் அதிவேகமாக காரை இயக்கி உள்ளார். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் படுகாயம் அடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். அந்த காரை முதல் சாலை சந்திப்பிலேயே போலீசார் தடுத்து நிறுத்தாதது ஏன்? புதுச்சேரியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தால்தானே இது போன்ற சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியும். புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு கட்டுக்குள் உள்ளது என்று கூறும் முதலமைச்சர் இந்த சம்பவம் பற்றி வாய் திறந்து பேச வேண்டியதுதானே? பாரதி பூங்கா அருகே பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவலர் ஒருவரை அதீத போதையில் இருந்த இரண்டு வாலிபர்கள் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். புதுச்சேரி வாலிபத்தில் பெண்களுக்கு, பெண் காவலர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லை என்பதனை இந்த சம்பவம் மீண்டும் நிரூபித்து உள்ளது. ஏற்கனவே எனது முத்தியால்பேட்டை தொகுதியில் ஒன்பது வயது பெண் குழந்தைக்கே பாதுகாப்பு இல்லாமல் நடந்த பாலியல் சம்பவம் நாடு அறியும். சுற்றுலா என்ற போர்வையில் ஆட்சியாளர்களின் கைக்கூலிகள் நகர பகுதிகளில் வீடுகளை ஆக்கிரமித்து விபச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டுள்ளனர். இதனால் அக்கம் பக்கத்தில் வாழும் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்கள் மனம் புழுங்கி வேதனையில் ஆழ்ந்துள்ளனர். புதுச்சேரியின் இன்றைய அவல நிலையை கண்டு மண்ணின் மைந்தர்கள் வேதனை விரக்தியின் உச்சத்தில் உள்ளனர். ஆனால் இதற்கும் தனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்பது போல முதலமைச்சரின் செயல்பாடு உள்ளது. முதலமைச்சர் பதவிக்கான பொறுப்பை உணராமல் கார், பைக், டென்னிஸ் மோகத்தோடு சுற்றி வருவதும் சுயநல லாபம் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதும் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல.
நாடு நகரம் பற்றி எரியும் பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்த கதை போல புதுச்சேரி முதலமைச்சரின் செயல்பாடு உள்ளது. சுற்றுலா வளர்ச்சி என்று கூறிக்கொண்டு புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களை நாடு கடத்தும் வேலையை புதுச்சேரி முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இதை புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக மண்ணின் மைந்தர்களை திருப்பி எதிர் விளைவுகளை சந்திக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கிறோம். மீண்டும் முக்கிய செய்திகள். ஆரோவில் வளர்ச்சி பணிக்காக நிலங்கள் கையகப்படுத்துவதில் பல கோடி ரூபாய் ஊழல். நியாயம் கேட்டால் விசாக்களை புதுப்பிக்க முடியாது என்று மிரட்டுவதாக பகிரங்க குற்றச்சாட்டு. புதுச்சேரி உருளையன்பேட்டை முல்லை நகர் மலர் வீதியில் அனுமதியின்றி இயங்கி வந்த தங்கும் விடுதி சுற்றுலா பயணிகளை வெளியேற்றியதனால் பெரும் பரபரப்பு. புதுச்சேரியில் தனியார் கல்வி நிறுவனங்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பு பேருந்துகள் ஆய்வு. பேருந்துகளில் ஆவணங்கள் மற்றும் உறுதித்தன்மைகளை குறித்து ஆய்வு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.